ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் அது. இதை பார்த்தது உங்களுக்கு கெஸ் பண்ண முடிஞ்சுதா? இது எதுக்கு பயன்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஸ்போசிங் ஜெல் லிக்விட்லாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை ஊற்றி வைக்கிறதுக்காகவும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வந்து வச்சுக்கலாம். பட் நான் வாங்கும்போதே இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ரப்பர் வந்து ஒன்று அட்டாச்சாக இப்படி வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து லிக்விடை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம பம்ப் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம இங்கே வந்து வச்சுக்கலாம். பட் நான் இதை மெயினாக எதுக்காக சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லிக்விட் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம கீழே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பட் இங்கே ஸ்க்ரப்பர் வைக்கிறதுக்கு பதிலாக என்னோடய ஐடியா இங்கே வந்து கொஞ்சமாக வந்து சபீனா பவுடர் வச்சுக்கிறதுக்காக நான் வந்து இதை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் லிக்விட் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இது மாதிரியான பாக்ஸ் வந்து வாங்கியிருப்பீங்க இந்த டிஷ்வாஷ் ஜெல் நம்ம ஊற்றி வைக்கிறதுக்கு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப், இதில் வந்து அந்த திக்காக இருக்கக்கூடிய ஜெல் மட்டும் இப்படியே ஊற்றி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம பம்ப் பண்ணால் அதில் எதுவும் வராது. ஸோ அதனால் இதில் எப்பயுமே நம்ம தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பம்ப் பண்ணால் அதுலேருந்து நம்மளுக்கு அந்த லிக்விட் வந்து வெளியே வரும். ஸோ இது போல் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பம்ப் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே வச்சு அழுத்திக்கலாம். ஸோ நல்லாவே வருது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ பம்ப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது. இது ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லிக்விடும் கொஞ்சம் சேவ் ஆகும், தண்ணியோட செலவு கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி ஒரு சின்ன பாக்கெட் வாங்கினாலும் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அதிக நாளைக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டூ இன் ஒன் பாக்ஸ் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதே மாதிரி இதோட ப்ராடக்ட் கோடு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். இது நான் வாங்குறது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். ஸோ பார்க்கறதுக்கும் நல்லா இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டூ இன் ஒன்னாக நம்ம இந்த மேலே பவுடரும் வச்சுட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்க்ரப்பர் எப்பயும் போல் ட்ரைன் பண்ணுற மாதிரி நம்ம தொங்க விட்டுடலாம் நம்ம சிங்கில். ஸோ நான் அதுவும் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ப்ரா ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.